வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஓப்பனிங்கே நல்ல கேப் அப் ஓப்பனிங்கா இருந்தது. ஆனா, அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றம் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல இப்போ வரைக்கும் ஏற்படாம தான் இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 158 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 475 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலா இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கூடவே பார்த்தீங்கன்னா, கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் தரமான ஒரு சப்போர்ட்டை நம்ம போர்ட்ஃபோலியோக்கு டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. சில்வர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9% வரைக்கான ஏற்றத்தையும், கோல்டு பீஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம போர்ட்ஃபோலியோவும் இன்னைக்கு டெய்லியில் ஒரு நல்ல ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கண்டினியூ ஆகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் ஃபார்மா பங்குகள் இன்னைக்கு டேயில் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு, ஸோ அதுக்கு ஏற்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மா பங்குகளில் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக ஜைடஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3.7% வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நாட்கோ ஒரு 2.5% ஏறி இருக்கு. ஆரோ ஃபார்மா பார்க்கும்போது ஒரு 1% வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு, கொஞ்சம் கம்மி தான். அது போக ரெட்டி பார்க்கும்போது ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சிப்லாலாம் பார்க்கும்போது இன்றைக்கி பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா சிப்லா வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சன்ஃபார்மா பார்க்கும்போது இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒரு 0.8% வரைக்கான ஏற்றம். பட் ஓவராலாக பல ஃபார்மா பங்குகளும் இன்றைக்கி டேயில் பெட்டரான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஜெனரிக் மேலே ஜீரோ டேக்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்ட்டு, ஸோ டெஃபினட்டாக நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஃபார்மா கம்பெனிஸ்க்கு அடிஷ்னல் பூஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த ஏற்றம் தொடருமாங்கிறது கம்பெனியோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தது. ஸோ இதில் சில விதிவிலக்கான கம்பெனிஸும் வந்து இருக்குது, அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப வந்து நம்ம இந்த இடத்துல ஆர்வமாக இருக்க வேண்டாம். ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வேண்டிய நேரத்தில் டெஃபினட்டாக நமக்கு கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேயில் கோல்டு ஜுவல்லரி பங்குகள் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. அதில் குறிப்பாக Kalyan ஜுவல்லர்ஸ் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 13% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ சென்கோ கோல்டு, MVGL பார்க்கும்போது, மனோஜ் வைபவ் குளோபல் பார்க்கும்போது ஒரு 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்றைக்கி டேயில் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக எல்லா நகைக்கடை பங்குகளும் இன்றைக்கி டேயில் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மெயின் ரீசன் இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீலில் தான் வந்துருக்கு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்றைக்கி வங்கி பங்குகளே அதிகப்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பங்குனா அது எஸ்பிஐ தான். கிட்டத்தட்ட 6%க்கு மேலான ஒரு ஏற்றம் எஸ்பிஐயில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 10 லட்சம் கோடியை வந்து இப்போ எஸ்பிஐ வந்து தாண்டி இருக்கு. 6வது பெரிய இந்தியன் கம்பெனியாக எஸ்பிஐ பேங்க் பார்த்திங்கன்னா இப்போது வந்து நின்றுருக்கு. ஸோ சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் வந்து எஸ்பிஐயில் ஏற்பட்டிருக்கு. ரிசல்ட் நம்ம பார்த்தோம், நல்ல ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிசல்ட்டோட இம்பேக்ட் இன்னைக்கு எஸ்பிஐ பேங்க்கில் க்ளீனாக வந்து தெரிஞ்சிருக்கு. எஸ்பிஐ பேங்க் மட்டும் இல்லாமல் ஸோ மற்ற பிஎஸ்யூ வங்கி பங்குகளும் இன்னைக்கு டேல ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு 3% வரைக்கான ஏற்றமும், யூனியன் பேங்க் ஒரு 1.5% வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது போக மற்ற பிஎஸ்யூ வங்கிகளும் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது ஸோ ஒட்டு மொத்தமாக பிஎஸ்யூ வங்கி பங்குகள் வந்து இந்த FY26ல் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா 2 லட்சம் கோடியை தாண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ 2 லட்சம் கோடியை பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பிஎஸ்யூ பங்குகளும் எக்ஸ்பெக்ட் தாண்ட போகுது அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக வந்து தெரியுது. ஸோ வெறும் ப்ராஃபிட் மட்டும் இல்லை, அசட் குவாலிட்டி ஒரு பெரிய கன்சர்னாக பிஎஸ்யூ வங்கி பங்குகளுக்கு காலகாலமாக இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. பட் இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா சரி பண்ணி அசட் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக வந்து பிஎஸ்யூ பேங்க்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் லாபத்தையும் பார்த்திங்கன்னா குமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஸோ பிஎஸ்யூ பேங்க்குக்கு ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்குது. கூடவே எஃப்ஐஐஸ் வந்து அவங்களுடைய ஹோல்டிங்ஸை பிஎஸ்யூ வங்கிகளில் ஹோல்டிங்ஸில் பார்க்கும்போது 20%லேருந்து 49%க்கு உயர்த்துறதுக்கான ஒரு அப்ரூவலும் விரைவில் கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்ததுன்னா பிஎஸ்யூ பேங்க்ஸ் இன்னும் ஒரு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் பல சைடு நம்ம உதாரணத்துக்கு பேங்க் ஆஃப் இந்தியா, யூனியன் பேங்க்கே எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா இன்னும் ரேலி நடக்கிறதுக்கு வேல்யூவேஷன் வந்து சப்போர்ட் பண்ணும். அதே தான் Bank of Baroda, Punjab National Bank போன்ற இடத்துல வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு ரேலி நடப்பதற்கு டெஃபினட்டாக ஒரு சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதனால தான் ஸ்டில் பார்த்தீங்கன்னா Union and Bank of India நல்ல ஏற்றம் கொடுத்தோம். இன்னும் வந்து நான் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ற ட்ராக் பண்ணுவோம். மேபி நான் நினைப்பது நடக்காமல் கூட இருக்கலாம், கீழே வந்து சரியலாம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி டேல இண்டஸ்இண்ட் பேங்க் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு 2.5% வரைக்கும் நான் ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி ப்ரைவேட் வங்கி பங்குகளில் கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது இன்றைக்கி டேல பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஒரு 1.5% வரைக்கும் நான் ஏற்றத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இந்த ஐசிஐசிஐ 1% இறங்கியிருக்கு. HDFC கிட்ட பெரிய ஒரு சப்போர்ட் இல்லை, ஆக்சிஸ் கிட்டேயும் பெரிய சப்போர்ட் இல்லை. ஸோ இந்த இண்டஸ்இண்ட் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் லோன் பிஸ்னஸை, கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸை 10% வரைக்கும் உயர்த்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க அவங்களுடைய market share. So commercial vehicle பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க இண்டஸ்இண்ட் பேங்க் அப்படின்ட்டு நமக்கு க்ளீனாக தெரியுது. ஸோ இதை சொன்னது சிஇஓ, புதுசாக வந்த சிஇஓவான ராஜீவ் ஆனந்த் இவர் தான் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இது இண்டஸ்இண்ட் பேங்க்குக்கு ஒரு நல்ல செய்தி தான். ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளில் எந்த அளவுக்கு இவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் பேங்க் பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை நோக்கி போகுது. அது எந்த அளவுக்கு சக்ஸஸை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது எம்ஜிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எம்ஜிஎல் பார்த்திங்கன்னா இப்போது இன்றைக்கி டெய்லியில் ஒரு 1.5% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. வரக்கூடிய FY27ல் எம்ஜிஎல் வந்து அவங்க ஒரு கேபெக்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. 1300 க்ரோஸ் வந்து கேபெக்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ எதுக்காக கேபெக்ஸ், எந்த இடத்துல வந்து இவங்க கேபெக்ஸ் பண்ண போகிறாங்கன்னா ஹைட்ரஜன், அதுக்கப்புறம் கம்ப்ரஸ்டு பயோகேஸ் பிளான்ட் அமைக்கிறதுல, ரெண்டாவது அவங்களுடைய சிஎன்ஜி நெட்வொர்க்கை இன்னும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுல, இந்த மாதிரியான விஷயங்களில் ஸோ இந்த எம்ஜிஎல் பார்த்திங்கன்னா கேபெக்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
இது MGL பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக தான் நான் வந்து பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வே மூலயமா அவங்களுடைய வாகனங்களை டெலிவர் பண்ணது, லாஜிஸ்டிக் பண்ணதோட எண்ணிக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்துகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு காலத்தில் 2016 வெறும் 77,000 யூனிட்ஸ் வந்து ரயில்வே மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்கும்போது அது 5,85,000 யூனிட்டாக இருக்குது. 10 வருஷத்தில் எவ்வளோ பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுனால இவங்களுக்கும் எக்ஸ்பென்ஸ் வந்து குறையும். ஸோ அதே மாதிரி இவங்களுடைய ஒரு பிளான்ட்லேயே பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து இருக்குது. அது இதுக்கு முன்னாடி நான் படித்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஃபெசிலிட்டி அங்கேருந்து டேரெக்டாக கார் ப்ரொடக்ஷன் ஆகி அவங்களுடைய பிளான்ட்லேருந்தே ட்ரெயின் மூலியமாக ஈஸியாக டிஸ்பேச் பண்ணுறதுக்கான ஒரு வசதியும் மாருதி சுசுகி பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாருதி சுசுக்கிக்கு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் லேண்ட் ரோவர் கிட்ட இருந்த அப்டேட்டு. இப்போது JLR பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் 9,000 கோடி செலவில் ஒரு பிளான்ட்டை வந்து போட்டாங்க. இப்போது அதை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் நான் செய்தி பார்த்தேன். நம்ம CM MK Stalin பார்த்தீங்கன்னா இதை தொடங்கி வச்சார் அப்படின்ட்டும் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இது நல்ல ஒரு விஷயம் தான், பாசிட்டிவான ஒரு நியூஸ் JLR கிட்டேருந்து வந்திருக்கு. இதன் மூலிமா டைரெக்டாக ஒரு 5,000 ஜாப்போ இன்டைரக்டாக ஒரு 10,000 ஜாப் வரைக்கும் க்ரியேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டெஃபினட்டாக வந்து க்ரியேட் ஆகும். ஸோ டைரெக்டாக ஜாப் யாருக்கு கிடைக்குதுன்னு தெரில, பட் இன்டைரக்டாக எல்லாமே நம்ம ஆட்களுக்கு தான் கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ ஒருத்தர் டீ கடை போடலாம், அதன் மூலிமா பெரிய அளவுக்கு ஒருத்தர் ஹோட்டல் போடலாம். இந்த மாதிரி கசகசன்னு பார்த்தீங்கன்னா கடைகள் வருவதற்கான வாய்ப்பு, ஸோ சுய பொருளாதாரம் உருவாவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நல்ல செய்தி தான் இது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம். இன்றைக்கி டேயில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரிசல்ட் எல்லாம் இருக்குது, பிஎஸ்சியோட ரிசல்ட் இருக்குது, நம்ம அதை கூட பெருசாக ஃபாலோ பண்ணதில்லை. அதே மாதிரி இந்த சைடஸோட ரிசல்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு இவங்களோட யாருது ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் ஈவினிங் வீடியோவில். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.